அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே நல்ல ஒரு நிலைமையில் இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்காக உதவி போய் நிறைய பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. உறவுகளுக்காக அதிகம் போய் விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காக எல்லா உதவியும் செய்வாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த உறவுங்கிட்ட அவங்களுக்கு கெட்ட பெயர் தான் அதிகம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கன்னி ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்துலையுமே தன்னால் முடிந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடோடு இறங்கி எல்லா விஷயத்துலையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. உதவி செய்கிறதுலையும் சரி, பொறுமையிலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக தான் இருப்பாங்க. அவசரப்பட மாட்டாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதற்கேற்ப தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் செயல்படுவாங்க. ரொம்ப பொறுப்பு உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையும் முழு ஈடுபாட்டுடன் ஈடுபட்டு எல்லா விஷயத்துலையும் செய்வாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப புத்தி கூர்மை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப ஞாபகசாலியாக இவங்க அதிகம் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு கோபம் கொஞ்சம் குறைவாக தான் வரும். கொஞ்சம் நிதானமானவங்க, ரொம்ப ஞாபக சக்தி உடையவங்க, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், இவங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்களை வருகின்ற நாட்களில் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கன்னிராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது வாரத்தை முடிந்துட்டு மூணாவது வாரத்தில் அடி எடுத்து வைக்க போகும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடக ராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். டிசம்பர் 26ஆம் தேதி புதன் வக்கரகதி அடைய இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன் மகர ராசியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த கிரக நிலையினால் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏதாவது மாற்றம் வருமா? தொழில்லையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, நிதி நிலைமையிலையும் சரி, என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது, இவங்க எந்த விஷயத்தை செய்தால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்குன்னா, சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். குறுக்கு வழியில் காரியம் பார்க்க நினைக்காதீங்க. இந்த டைமு ரொம்ப கவனமாக இருங்க. இந்த டைமு நேர்மையாக செயல்படுங்க. யாராவது உங்களை குறுக்கு வழியில் போங்க, இந்த டைம் தான் ஷார்ட்கட்டு, இதில் போனீங்கன்னா நல்லா தப்பிச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி உங்களுடைய மைண்டை மாற்றுவாங்க. அதனால் இந்த குறுக்கு வழியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நேர்மையான பாதையில் போங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். 1 ரூபாயை நோட்டு பார்த்து 10 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சில பேர்லாம் ஆசை காட்டுவாங்க, ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ரொம்ப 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 நிதானமாக இருங்க. இந்த டைமு அவசரம் வேண்டாம். புத்திசாலித்தனத்தை நல்ல வழியில் பயன்படுத்துங்க. இந்த டைமு உங்களை தவறான பாதையில் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் கூட அழைத்து செல்வாங்க. கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தவறான பாதையில் உங்களால் போக முடியாது. தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள், போட்டிகள் இதெல்லாம் வரும். சின்ன சின்ன நிபந்தனைகள் கூட இந்த டைம் வைப்பாங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடன் பணிபுரிகிற ஊழியர்கள் உங்களுக்கு அவ்வளவு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். மனதில் பட்டதை வெளிப்படையாக கொட்டிடுவீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் இந்த டைம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். மனதில் பட்டதெல்லாம் வெளிப்படையாக சொல்லிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் கூட சின்ன சின்ன அவப்பேறுகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
புதன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மாணவர்கள் படிப்பில் ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. அதனால் படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைமு வரும். நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதே மாதிரி சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு சிறப்பாக இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் இந்த வாரத்தில் நீங்கள் சந்தித்த அந்த பிரச்சனையெல்லாம் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை இல்லை அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு நல்ல ஒரு வேலையே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பொதுவாகவே உங்களுக்கு மனதுக்கு பிடித்தா தான் அந்த வேலையை போய் செய்வீங்க, இல்லை அப்படின்னா அந்த வேலைக்கு போக மாட்டீங்க. அப்படி உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு வேலை இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி குரு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். திருமணம் போன்ற பேச்சுவார்த்தையில் சின்ன சின்ன இடையூறுகள் இந்த டைமு ஏற்படும். வீட்டில் கூட சின்ன சின்ன சண்டைகள், குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, புத்திசாலித்தனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதுவும் உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. இந்த டைமு அந்த ஆலோசனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப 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 நிதானமாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் பெண்கள் விஷயத்தில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி நண்பர்கிட்ட, அதாவது பெண் நண்பர்கிட்ட பேசும்போது வெளிப்படையாக எதுவும் பேச வேணாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வாரத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா ரொம்ப பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எங்கேயாவது ரொம்ப தொலைதூரமாக பயணம் செல்லணும் அப்படின்னா கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி போங்க. அவசரப்பட வேண்டாம், நிதானமாக போங்க. கேது பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் இந்த டைம் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நிறைய பின் விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பின்னாடி நீங்கள் போய் முழிச்சிக்கிட்டு நிற்கிறத விட முடிந்த அளவுக்கு நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். என்னால் இதை முடியும், என்னால் இதை சாதிக்கலாம், நான் இதை செய்கிறேன் அப்படின்னு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. யாருக்காவது பணம் கொடுக்குற மாதிரியோ அல்லது வாங்குற மாதிரியோ இருந்துச்சுன்னா ரொம்ப நிதானமாக இருங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் 11, 12, 13 ஆகிய 3 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்ப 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 கவனமாக இருங்க. இந்த 3 நாட்களும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம். புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்கிறது நல்லது. தொழிலை விரிவுபடுத்தலாம், வியாபாரத்தில் ஏதாவது புதிதாக செய்யலாம், அல்லது புதிதாக வேலைக்கு போகலாம், அல்லது அட்மிஷன் எங்கேயாவது போடலாம் அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த வாரம். ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும். உங்களுடைய மன அமைதிக்கு தியானம், உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. மனசு ஓரளவு அமைதி கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.